Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூன் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் சுமை எவ்வளவாக இருந்தாலும் அந்த கடன் சுமை இல்லாமல் நாம் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறிய தொகை ஒரு ரூபாயாக இருந்தாலும் இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு தனியாக எடுத்து ஒரு பர்ஸில் எடுத்து வச்சுடுங்க. இல்லை அப்படின்னாலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக நீங்கள் உரிய நபருக்கு யார்கிட்ட நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ எவ்வளோ இருக்கோ அந்த நேரத்துக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த தொகையை ஆன்லைனில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாலும் கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். இது முழுக்க முழுக்க உண்மை. நிறைய பேர் இந்த முகூர்த்தம், அதாவது மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடன் அடைக்கிறதுக்காக ஒரு சிறிய தொகையையும் எடுத்து வச்சு அந்த கடன் சுமையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் நான் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது கடனை அடைப்பதற்காக மட்டும்தான். நாம் சேமிக்கிறதுக்கு, நகை வாங்கிறதுக்கு, சொத்து வாங்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து தனித்தனி முகூர்த்தங்கள் அப்படின்றது இருக்குது, ஹோரைகள் அப்படின்றது இருக்குது. அது போக போக உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது எனக்கு தெரியப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது, எல்லா சமயத்தினருக்குமே இருக்குது. அவங்க அவங்களுடைய வாழ்வியல் தரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க உங்களுக்கு அந்த கடன் சுமை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ரொம்ப எளிய ஒரு குடும்பம் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது பெரிய ஒரு கடன் சுமை தான். நல்ல பெரிய ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லட்சங்கள்ல இருக்கிறது, கோடிகள்ல இருக்கிறதும் ஒரு கடன் சுமை தான். ஆக கடன் சுமை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த கடன்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒரு முகூர்த்தமோ இல்லை ரெண்டு முகூர்த்தமோ அதிகபட்சம் மூன்று முகூர்த்தம் அப்படின்றது வரும். பெரும்பாலும் ரெண்டு முகூர்த்தம் வரும். இந்த மாதம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது என்னென்ன தேதிகளில் வருது, என்னென்ன நேரங்களில் வருது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இது வழக்கம் போல் எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், இப்படி எந்த சமயமாக இருந்தாலும் அவங்களுக்கும் கடன் சுமை அப்படின்றது இருக்க தான் செய்யுது இல்லையா? ஆக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது எந்த சமயத்தவராக இருந்தாலும் கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஜூன் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் பார்த்துக்கலாங்களா? ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி அஞ்சிலிருந்து மாலை ஆறு ஐம்பது வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். மீண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி அஞ்சிலிருந்து அதிகாலை மூணு பதினஞ்சு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். சரிங்களா? இதுதான் ஜூன் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம். இந்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை ஒரு முறைக்கு நான்கு முறை இந்த பதிவை பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் இந்த தேதி நேரம் உங்கள் மனசில் பதியும். சரி, இப்போது ஜூன் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த பதிவு வழக்கம் போல் பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.